நாளைக்கு நீங்க தான் காமராஜ் ஓமேல்தான் மணி உள்ள வேர்வாஜ் ஓகே தண்ணி அறியாத வந்தது அவங்க அவங்கள பேசவே இல்ல அவங்களுக்குள்ள பெஸ்ட் ஆவிகள் வந்து பேச அறிக்கியது வந்தோம் நம்ம சொல்லுவோம் நம்ம உள்ள 100 வருஷம் தவறா எல்லாம் நானே தீமி ஜென்மario எல்லாமே சுத்தமா பேச முடியாது சரி நான் இல்ல நான் சொல்லேன் சந்தேல வந்து मालिनी எல்லாமே இந்தா மலி இந்தா மலி இல்லே தெருலியா மலி அவ பேசலடா நீ தராராக எடுத்து வர இودي எடுக்கிறது இودي உடறானு

எண்பது நூறு ரூபா நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூறு ரூபாய் கேஜி ગોડ ઓલ ઓલ ફૂટ જા સાહેબ ના અટકે ભણેલા હ અલી એનો 35 35 નેનો 35 નેનો 35 નેનો 아아aus மிட flaws Colombயா'... Kristin za shade சரி mari よ бывelles ٹ Assassa şuில் CPR Cities பாப்கிome பார்கி Freeze படம்ப kicked chicks insane JAKET பாள் Cannesuaip política sickness ske Watts precisa鄉 Benjamin Layasin değil waktuusholtaran 쏘 lender அம்மா இருமா கேள்வி 190 190 200 200 கேள்வி 200 ரூபாய் 200 ரூபாய் வாடை 200 ரூபாய் இதெல்லாம் நிறைய போடுவா 200 ரூபாய் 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 பக்தி பக்தி 450 பத்த 1000 450 பத்த 2000 450 பத்த 450 பத்த 450 பத்த 450 பத்த என்ன 2 கிலோ என்ன பண்ண மாட்டா தாத்தா இங்க வரறாய் வயச தாத்தா இங்க இருந்து எடுத்து விடுங்க கேரண்டி यार நம்மள இல்ல அவரா பேச கூடாத இல்ல அது நான் தெரியனே பண்ண முடியாதுல

ஐநூறுபா ஐநூற்றி இருபத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா ஐநூற்றி ஐம்பது ரூபா இருபத்த எழுபத்தஞ்சு ரூபா அறநூறு ஒரு தடவை அறநூற்றி இருபத்தஞ்சு ரூபா அறநூற்றி ஐம்பது அறநூற்றி ஐம்பது அறநூற்றி ஐம்பது அறுநூற்றி

கேள்வி அறுநூத்தி ஐம்பது எழுநூறு ஏழை முக்காய் ஏழை முக்காய் ஏழை வெட்டு சரி சரிங்க ஒரு ரூபா அறுநூறு எழுநூறு ரெண்டூறு தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஒரு தடம் ஆயர்ரூபா ரெண்டு தடம் ஆயர்ரூபா கிலோமா ஆயர்ரூபா ஆயிரம் ரூபா இலமோ ஆயிரம் ரூபா ஆயர்ரூபா ஆயிரம் ரூபாய் ஆயிரா என்ன உடையோ

வியாபாரத்தை பத்தி காட்டிக்கிட்டு புதிய ஆளுங்களை எப்படி வியாபாரம் எப்படி இருக்கு கஷ்டம் இருக்கா நஷ்டம் இருக்கா லாபம் இருக்கா அப்படியெல்லாம் சொல்லணும் ரசிகரம் இஞ்ச போடு

எழுநூறுபாய் எழுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் ஒன்பது எழுநூறு